வணக்கம் அன்பு சொந்தங்களே. இத்தாலிய அதிகாரிகள் விடுத்திருக்கக்கூடிய ஒரு அவசர செய்தியின் அடிப்படையிலே இந்த பதிவு அமைகிறது. ஒரு விழிப்புணர்வு பதிவாகவே இதுவும் இருக்கிறது. இத்தாலியிலே இருக்கக்கூடிய உல்லாச விடுதிகளிலே தங்கியிருப்பவர்களுடைய தனிப்பட்ட விடயங்கள், குறிப்பாக நீங்கள் ஒரு உல்லாச விடுதியிலே தங்குகின்ற பொழுது உங்களுடைய கடவுச்சீட்டு அல்லது உங்களை அடையாளப்படுத்தக்கூடிய உங்களுடைய அடையாள அட்டை தொடர்பான விவரங்களை அந்த உல்லாச விடுதிகள் பரிந்து வைத்திருப்பார்கள். இப்பொழுதெல்லாம் இலத்திரனியல் மயம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு உல்லாச விடுதியிலே தங்கப் போகின்றீர்கள் என்றால் உங்களுடைய கடவுச்சீட்டை அவர்கள் ஸ்கேன் பண்ணி தங்களுடைய கணினி சர்வரிலே சேமித்து வைப்பது என்பது வழமையாக நடக்கக்கூடிய நடைமுறை. இப்பொழுது இத்தாலிய அதிகாரிகள் விடுத்திருக்கக்கூடிய அவசர செய்தியின் அடிப்படையிலே இவ்வாறு இத்தாலிய உல்லாச விடுதிகளிலே தங்கியிருந்தவர்களுடைய அடையாளம் சம்பந்தமான விஷயங்கள், கடவுச்சீட்டு விஷயங்கள் அல்லது அடையாள அட்டை தொடர்பான விஷயங்கள் இணைய திருட்டு மூலமாக திருடப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு கிட்டத்தட்ட சுமார் 1,00,000 அடையாள விஷயங்கள் திருடப்பட்டிருக்கின்றன. திருடப்பட்டு இவை கருப்பு சந்தையிலே விற்கப்பட்டிருக்கின்றன என்கின்ற ஒரு அவசர அறிவித்தலை இத்தாலிய அதிகாரிகள் விடுத்திருக்கின்றார்கள். இதனால் என்ன என்று நாங்கள் அசண்டையினமாக இருந்துவிட முடியாது. இத்தாலிக்கு சென்று அங்கே தங்கி வந்தவர்கள் தங்களுடைய விடயங்களை இட்டு அவதானமாக இருக்க வேண்டும். இவ்வாறு திருடப்பட்ட தனிப்பட்டவர்களுடைய கடவுச்சீட்டு விவரங்களை வைத்து வேறு ஏதாவது மோசடிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு என்பதால் இத்தாலிய அரசு அல்லது அரசு அதிகாரிகள் இவ்வாறான ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஜெர்மனியினுடைய ஒரு தொழில்நுட்ப நிறுவனமான ஹைஸ் என்கிற நிறுவனம் இதை உறுதி செய்கிறது. அதாவது இந்த நிறுவனத்தினுடைய பணியாளர்கள் இந்த கருப்பு சந்தைக்கு தாங்களும் ஒரு வாடிக்கையாளர்கள் போல உள்ளிணைந்து அவதானித்ததிலே இத்தாலியிலிருந்து திருடப்பட்ட தனிப்பட்ட தகவல்கள், தனிப்பட்ட மக்களுடைய கடவுச்சீட்டு விவரங்கள் எல்லாம் இந்த கருப்பு சந்தையில் விற்பனைக்கு இருப்பதாக அவர்களும் கண்டறிந்து அதை உறுதி செய்திருக்கிறார்கள். அதனால் இத்தாலிக்கு சென்றவர்கள் உங்களுடைய விடயங்கள் தொடர்பாக நீங்கள் அவதானமாக இருக்கணும். உங்களுடைய பெயர்களை பாவித்து வேறு சில மோசடிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக இப்பொழுது எச்சரிக்கப்படுகிறது. எந்தெந்த உல்லாச விடுதிகளிலே இருந்து இந்த தகவல்கள் திருடப்பட்டிருக்கின்றன என்கின்ற ஒரு பட்டியலையும் தந்திருக்கின்றார்கள். இந்த காணொலியின் இறுதியிலே அவற்றை நான் நினைத்து விடுகிறேன். மீண்டும் சந்திக்கலாம்.